அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சிவன்மலையில் கீழே வந்து மண்டபத்தில் ஒரு சத்ரு சம்ஹார யாகம் பொதுவாக நடக்க இருக்கிறது. நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்க, இண்டிவிஜுவலாக சத்ரு சம்ஹார யாகம் பண்ண முடியல, அது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் செய்ய முடியல, மற்ற கோயில்களில் இதை விட ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் ஒரு பொது பூஜையாக ஒரு சத்ரு சம்ஹார யாகம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு நபருக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் சத்ரு சம்ஹார யாகத்துக்கு ஒருவர் வந்து பூஜையில் கலந்துக்கலாம். அவருக்கு உண்டான பூஜை பொருட்கள் எல்லாம் சிறப்பாக கொடுக்கப்படும். கீழே வந்து மண்டபத்தில் இந்த சத்ரு சம்ஹார யாகம் நடக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒருத்தருக்கு பண்ணால் ஒருத்தருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு வீட்டிலே ரெண்டு பேர் மூணு பேர்த்துக்கு சத்ரு சம்ஹார யாகம் பண்ணணும் அப்படின்னாலும் அதை கூப்பிட்டு புக் பண்ணிக்கோங்க. தனி பூஜையாக பண்ண முடியாதவங்க ஒரு சிலர் வந்து இன்னொரு கூட கூட்டு சேர்ந்து பண்ணலான்னா கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அரிய வாய்ப்பு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிங்க. இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இருபத்தி ஆறாம் தேதி பூஜை எல்லா ஏற்பாடும் பண்ண முடியும். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறோம், அதிலே உங்களுக்கு லொக்கேஷன் எத்தனை மணிக்கு வரணும் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேஷன் பண்ணிக்கங்க. வாங்க சிவன்மலையில் ஒன்றாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.